வணக்கம் மக்களே! இன்னைக்கு நம்ம மார்க்கெட் ஓப்பன் ஆனதுலேருந்து தொடர்ந்து பார்த்தீங்கன்னா, நல்ல ஒரு பாசிட்டிவ் பெர்ஃபார்மன்ஸ போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. கரண்ட்டா நிஃப்டி 50 ஒரு 160 பாயிண்ட்ஸ் வரைக்கான ஏற்றத்தையும், பேங்க் நிஃப்டி 500 பாயிண்ட்ஸ் வரைக்கான ஒரு ஏற்றத்தையும் கொடுத்திருக்கு. இன்னைக்கு வங்கி பங்குகள் சூப்பர் டூப்பர் பெர்ஃபார்மன்ஸ கொடுத்துட்டு இருக்கு. அதுவும் சில குறிப்பிட்ட வங்கி பங்குகள் பார்த்தீங்கன்னா, நம்ம மார்க்கெட்டுக்கு ரொம்பவே பெரிய ஒரு சப்போர்ட்ட வந்து போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. அதில் முதலாவது பார்த்தீங்கன்னா, HDFC bank ஒரு 1% மேலான ஒரு ஏற்றத்தை கொடுத்துட்டு இருக்கு. ஆக்சிஸ் பேங்க் ஒரு 2.5% வரைக்கான ஏற்றத்தை கொடுத்துருக்கு. கோட்டாக் பேங்க் பார்க்கும்போது ஒரு 2.5% வரைக்கான ஒரு ஏற்றத்தை கொடுத்துருக்கு. ஸோ இந்த 3 வங்கிகளும் பார்த்தீங்கன்னா ஹெவி வெயிட் பங்குகள். இதை பற்றி நான் சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. ஸோ இது மூணும் பார்த்தீங்கன்னா பேங்க் நிஃப்டியை டிரைவ் பண்ணிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. அதே சமயத்தில் ICICI bank ஃப்ளாட்டாக ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இண்டஸ்இண்ட் பார்க்கும்போது 1% வரைக்கான இறக்கத்தை கொடுத்துருக்கு. இண்டஸ்இண்ட் பேங்கோட பிஸ்னஸ் அப்டேட் நம்ம பார்த்துருந்தோம். வந்ததுலேயே ஒரு நெகட்டிவான ஒரு அப்டேட் வந்த ஒரு பேங்க்னா அது இண்டஸ்இண்ட் பேங்காக தான் இருக்குது. மற்ற பேங்க்கோட பிஸ்னஸ் அப்டேட் பார்க்கும்போது டெபாசிட் அண்ட் அட்வான்சஸ் ரெண்டுமே டபுள் டிஜிட் க்ரோத்தை வந்து காட்டியிருக்காங்க இயர் ஆன் இயரில். ஸோ ஒரு பக்கத்தோட கதையை மட்டும் வச்சு இப்போ வங்கி பங்குகளை தூக்கி வச்சு அழகு பார்த்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் நம்ம இதுல இருந்து தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு. பட் ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் தான் முழுசா நம்ம பார்க்க முடியும். ஏன்னா மார்ஜின், நெட் இன்ட்ரெஸ்ட் மார்ஜின் பார்த்தீங்கன்னா இன்னுமே ப்ரெஷரில் தான் இருக்கு வங்கிகளுக்கு, வங்கிகள். அதனால ஸோ இதெல்லாம் வந்து உடனே சரியாயிரும் அப்படின்னு எனக்கு தோணலை. அதனால நம்ம ரிசல்ட் பார்ப்போம். ஸோ ரிசல்ட்டில் மார்ஜின் ஏதாச்சும் இம்ப்ரூவ் ஆயிருக்கா, கிரெடிட் காஸ்ட்டை பெட்டராக மெயின்டைன் பண்ணியிருக்காங்களாங்கிறத மட்டும் நம்ம வெயிட் பண்ணி வந்து பார்ப்போம். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா ஐடி பங்குகள் இன்னைக்கு டெய்லியில் பெட்டர் பர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்ருக்கு. ஸோ இன்னைக்கு ஐடி அண்ட் இந்த வங்கி பங்குகள் ரெண்டுமே சேர்ந்து நிஃப்டி 50யை நல்ல ஒரு உயரத்தை நோக்கி வந்து கூட்டிகிட்டு போயிட்டு இருக்கு. கரண்ட்டாக நிஃப்டி 50 25,000 தாண்டி வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ அகைன் ஒரு ரிவர்சல் பார்த்தீங்கன்னா நம்ம மார்க்கெட்டில் ரொம்ப நல்லாவே வந்து ஏற்பட்டிருக்கிறது. இந்த இடத்துல நம்மளால் பார்க்க முடியுது. லாஸ்ட் 3 ட்ரேடிங் செஷனில் நல்ல பாசிட்டிவ் பர்ஃபார்மன்ஸ் அண்டு ஒரு நல்ல ஏற்றமும் பார்த்தீங்கன்னா நடந்துட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ நிலைக்குமான்னு பார்க்கணும். இப்போதைக்கு ஐடி பங்குகள் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது விப்ரோ வந்து ரொம்ப பெரிய பர்ஃபார்மன்ஸை கொடுக்கல. ஆனால் இன்ஃபோசிஸ் பார்க்கும்போது ஒரு 1.5%, HCL tech ஒரு 2% கிட்ட ஏற்றத்தை கொடுத்துட்டு இருக்கு. டெக் மகேந்திரா பார்க்கும்போது 2%க்கு மேலான ஏற்றத்தை கொடுத்துருக்கு. ஸோ TCS பார்க்கும்போது கிட்டத்தட்ட 2.5% ஏற்றத்தை நோக்கி நகர்ந்து போயிட்டு இருக்கு. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து இந்த ஐடி பங்குகள் ஒரு நல்ல அப்சைட் மொமெண்டம் தான் வந்து போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. ஸோ அதனால நம்ம மார்க்கெட்டும் நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை இப்போ வரைக்கும் கொடுத்துட்டு இருக்கு. ஸோ நம்ம நேற்றே டிஸ்கஸ் பண்ணோம், ஐடி பங்குகள் குறிப்பாக TCSஓட ரிசல்ட் வந்து வியாழக்கிழமை இருக்கு அப்படின்ட்டு. ஸோ ஒரு வாலட்டைல் வந்து நம்ம மார்க்கெட்டில் எதிர்பார்க்குறோம். பட் இப்போதைக்கு இன்னைக்கு டேல பாசிட்டிவாக போயிருந்தாலும் ஸோ TCS maybe அடிக்கிறதுக்காக தான் ஏற்றி அழகு பார்த்துட்டு இருக்காங்களோ அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அதனால் பார்ப்போம். மேபி இங்கேருந்து ஏற்றி கொண்டு போயிட்டாலும் நமக்கு ஒன்றும் மோசமெல்லாம் கிடையாது. பட் ரிசல்ட்டுக்கு அப்புறம் வந்து கீழே அடித்தாலும் அதையும் வந்து நம்ம ஆப்பர்ச்சுனிட்டியாக வந்து கன்வெர்ட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணணும். ஸோ என்ன நடக்குதுங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். இன்றைக்கே 3000 தான் டார்கெட் போல், அதை நோக்கி TCS ரொம்ப வேகமாக வந்து நகர்ந்து போயிட்டுருக்கு. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டே அப்டேட்குள்ளே வந்து நம்ம இறங்குவோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஏஞ்சல் ஒன்னோட பிஸ்னஸ் அப்டேட் வந்திருக்கு. ஒரு ஃப்ளாட்டான ஒரு அப்டேட் தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஃப்ளாட்டான ஒரு பர்ஃபார்மன்ஸ் தான் இந்த Q2ல வந்து நடந்திருக்கு. ஸோ கிளைண்ட்டு வந்து புதுசாக ஆட் பண்ணுறதா இருக்கட்டும், டெய்லி ஆவரேஜ் ஆர்டர்ஸாக வந்து இருக்கட்டும், அதே மாதிரி ஆப்ஷனோட ஆர்டர்ஸாக இருக்கட்டும், எல்லாமே ஃப்ளாட்டான ஒரு பர்ஃபார்மன்ஸாக தான் இருக்குது. எதுலேயுமே வந்து பெரிய ஒரு க்ரோத் வந்து ஏஞ்சல் ஒன்ல நடக்கல. அதனால் இன்றைக்கி டேயில் இந்த ஷேரும் ஒரு ஃப்ளாட்டான பர்ஃபார்மன்ஸை தான் வந்து கொடுத்துட்ருக்கு. பட் இவங்க போன மாதத்தோட கம்பேர் பண்ணும்போது ஓரளவு பெட்டர் பர்ஃபார்மன்ஸாக இருந்தாலும் ஆப்ஷன் வால்யூம் பார்த்தீங்கன்னா இயர் ஆன் இயர் கூட கம்பேர் பண்ணும்போது டபுள் டிஜிட்டில் வந்து டிக்ளைன் ஆகிருக்கிறது நம்மளால் இவங்களுடைய பிஸ்னஸ் அப்டேட்டில் வந்து பார்க்க முடியுது. ஸோ ஏஞ்சல் ஒன் இதே மாதிரி இந்த ஆப்ஷன் அண்ட் ஃபியூச்சரில் ஒரு ஸ்ட்ரகிள் ஏற்பட்டதுன்னா கண்டிப்பாக இந்த ஷேர்லேயும் ஒரு கரெக்ஷன் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் இந்த ஏஞ்சல் ஒன் அந்த இந்த BSE போன்ற லிஸ்டட் பங்குகளை பொறுத்த வரைக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா கல்யாண் ஜுவல்லர்ஸ் கிட்ட இருந்து அப்டேட் வந்திருக்கு. கல்யாண் ஜுவல்லர்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பிஸ்னஸ் அப்டேட்டை கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு 31% கன்சாலிடேட்டட் ரெவன்யூ இன்க்ரீஸ் ஆகிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. பட் இருந்தாலும் வால்யூம் பார்க்கும்போது கடந்த 4 குவார்ட்டர் இல்லாத அளவுக்கு இந்த குவார்ட்டரில் டிக்ளைன் ஆகிருக்கிறதாவும் வந்து சொல்லியிருக்காங்க. பட் இருந்தாலும் ரெவன்யூ ரைஸ் ஆயிருக்கு. ஸோ காரணம் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா ஏறிட்டு இருக்கு. அவங்க வால்யூம் வந்து கொஞ்சமாக விற்றாலும் கிடைக்கக்கூடிய வருமானங்கிறது அதிகமாக இருக்கும். ஸோ லாபம் இதில் எப்படி இருக்க போகுதுங்கிறது நம்ம ரிசல்ட்டை பார்த்து தான் வந்து தெரிஞ்சுக்கணும். பட் வருமானம் வந்து ஏறி இருக்கிறது கல்யாணுக்கு ஒரு பக்கம் பாசிட்டிவாக இருந்தாலும், ஸோ இந்த நகைக்கடையை பொறுத்த வரைக்கும் நம்ம ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். வால்யூம் ரொம்ப முக்கியம். எவ்வளோக்கு எவ்வளோ அதிகமாக வந்து விற்கிறாங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நகைக்கடைகளுக்கு ரொம்பவே வந்து லாபமாக இருக்கும். அதே மாதிரி இந்த PN Gadgil அப்படிங்கிற ஒரு பங்கை பற்றி கேட்டுட்டு இருக்காங்க, ஒரு நகைக்கடை பங்கை. ஸோ அந்த பங்கை நான் பெருசாக வந்து செக் பண்ணதில்லை. ஸோ இப்போதைக்கு வால்யூம் தான் வந்து ட்ரைவ் பண்ணும். ஸோ அதனால் நகைக்கடை பங்குகள் பக்கம் இருந்து விலகி இருப்பது ரொம்ப நல்லது. ஏன்னா விலை அதிகமாக இருக்கும்போது வால்யூம் வந்து கம்மியாகிறதுக்கான சான்சஸ் இருக்குது ஒரு ஷார்ட் டேர்மில். ஸோ கொஞ்சம் வந்து நம்ம வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும், பொறுமையாக இருக்கணுங்கிறத இந்த இடத்துல சொல்லிக்கிறேன். இன்றைக்கி டேயில் கல்யாண் ஜுவல்லர்ஸ் ஒரு 2% மேலான ஒரு இறக்கத்தை பார்த்தீங்கன்னா போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்ட்டு. ஆனால் ஆல்ரெடி இது ஒரு ஓவர் வேல்யூட் ஸ்டாக் அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக வந்து ஞாபகத்தில் வச்சுக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸோ டாடா மோட்டார்ஸ் கிட்டேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. என்ன அந்த அப்டேட்னா, டாடா மோட்டார்ஸ் வந்து ஒரு 500 மில்லியன் பவுண்டு பார்த்தீங்கன்னா ஃபண்டை வந்து திரட்டுறதுக்கு, அதாவது கடன் வாங்க போகிறத ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து இதுக்கு முன்னாடி அந்த பிரிட்டிஷ் கவர்மெண்ட் பார்க்கும்போது ஒரு 1.5 பில்லியன் பவுண்டு பார்த்தீங்கன்னா கடனாக கொடுக்க போகிறதா வந்து சொன்னாங்க. அதை தவிர இவங்களே தனியாக பர்சனலாக பார்த்தீங்கன்னா ஒரு 500 மில்லியன் பவுண்டு வந்து லோன் வாங்க போகிறதாவும் வந்து சொல்லியிருக்காங்க. ஆக மொத்தத்தில் தொடர்ந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2 பில்லியன் பவுண்டு கிட்ட கடன் வாங்க போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த சைபர் அட்டாக் ஒரு பெரிய ஒரு இடையூறை டாடா மோட்டார்ஸோட JLRல வந்து ஏற்படுத்தியிருக்கு. ஸோ அதெல்லாம் தாண்டி இவாக்கோ கடனில் தான் வந்து வாங்குறாங்க. ஸோ அகைன் பார்த்தீங்கன்னா கடன் டாடா மோட்டார்ஸில் தலைவிரிச்சு ஆடப்போகுது. பட் லாங் டேர்மில் இதெல்லாம் டெஃபினட்டாக வந்து அவங்க சரி கட்டிடுவாங்க. ஆனால் ஷார்ட் டேர்மில் ஒரு இஷ்யூ அப்படிங்கிறது இருக்குது. இதே நம்ம லாங் டேர்ம் இன்வெஸ்டர் அப்படின்னா அதுவும் சரியான ஒரு லோ ப்ரைஸில் வாங்கியிருந்தேன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. பட் இந்த டாடா மோட்டார்ஸ் லாங் டேர்மில் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவாங்கன்ட்டு உச்சக்கட்ட விலையில நம்ம வாங்கணும்னா அது நமக்கு கண்டிப்பாக ஒரு ப்ரெஷர். லாங் டேர்ம் தான், லாங் டேர்மில் நல்லா பண்ணும், அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. பட் இடப்பட்ட டைமில் ஒரு இறக்கத்தை வந்து காட்டுறதுக்கு ரொம்பவே வந்து வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ அந்த டைமில் வந்து நம்ம கான்ஃபிடென்ட்டாக இருப்போம். லாங் டேர்ம் எனக்கு அது வந்து பிரச்சனை இல்லை, டபுளாக இறங்குனாலும் அப்படின்னா ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அதர்வைஸ் வந்து இறக்கத்தை தாங்க முடியலன்னா கண்டிப்பாக அது ஒரு பெரிய ப்ரெஷரை நம்ம மேலே ஏற்படுத்துங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஸோ இந்த டீமர்ஜருக்கு அப்புறம் தான் உண்மையான ஒரு வேலையே வந்து தெரியும் நான் நினைக்கிறேன். நான் வந்து இந்த கமர்ஷியல் செக்மெண்ட்டில் வந்து புல்லிஷாக இருக்கேன். மேபி வந்து கமர்ஷியல் பங்கு பார்த்திங்கன்னா ஒரு நல்ல இடத்துல லிஸ்ட் ஆகுது. அதாவது அசோக் லேலாண்ட் கூட கம்பேர் பண்ணும்போது அசோக் லேலாண்ட் வேல்யூவேஷன் லிஸ்ட் ஆனால் கூட அகைன் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆட் பண்ணுறதுக்கு வந்து ட்ரை பண்ணுவேன். இது வந்து கமர்ஷியலை பொறுத்த வரைக்கும் என்னுடைய டிசிஷன். பட் பேசஞ்சர் வெஹிக்கிள் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ப்ரெஷரில் இருக்கும் அப்படின்னு தான் நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஸோ லிஸ்ட் ஆனதுக்கப்புறம் இந்த ப்ரெஷர் இன்னும் கூட கூடுமோ அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. ரிசல்ட்டை நம்ம பார்ப்போம். ஸோ அதில் நமக்கு இன்னும் வந்து டீட்டெயில்டாக வந்து தெரியும். ஸோ இதை பற்றி நம்ம பல முறை நிறையா வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இதுக்கு மேலே பண்ணணும்னு அவசியம் இல்லை. டிமெர்ஜர் வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இன்னும் ஒரு 10 நாள் தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸோ ONGC கிட்டேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. என்ன அந்த அப்டேட்னா, ஸோ இப்போது இந்த கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா ONGCயோட ஒரு 8,100 கோடி இன்வெஸ்ட்மெண்ட் பிளானுக்கு பார்த்தீங்கன்னா இப்போது சம்மதம் தெரிவிச்சிருக்காங்க. இது ONGCயை பொறுத்த வரைக்கும் ஒரு பாசிட்டிவான ஒரு நியூஸாக இருக்குது. ஸோ இது மூலிமா ஆயில் அண்ட் கேஸை பார்த்தீங்கன்னா எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறதா ONGC தரப்புலேருந்து ஒரு அப்டேட்டும் வந்திருக்கு. இது ONGCக்கு ஒரு நல்ல செய்தி தான். பட் இப்போ சமீப காலமாக ONGC பார்க்கும்போது கொஞ்சம் ஒரு கஷ்ட காலத்தில் தான் வந்து இருந்துட்டு இருக்காங்க. இந்த செய்தியினால் இன்றைக்கி ஒரு ஏற்றம் நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் ரீசெண்டாக ஒரு சப்போர்ட்டில் டச் பண்ணிட்டு அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பவுன்ஸ் பேக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ONGCயில் வந்து ஏற்பட்டிருக்கு. பட் ஒரு நல்ல வேல்யூ பையிங் வேணும்னா வெயிட் பண்ணி தான் நம்ம இந்த ONGCயை பார்க்குற மாதிரி இருக்கும். பட் அது வரைக்கும் நமக்கு ஆயில் ETFல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிங்கிறது ஒன்று இருந்துட்டு இருக்குது. ஸோ அது பக்கம் நம்மளுடைய கவனத்தை திருப்புவது சரியாக இருக்கும் இந்த ONGC பங்குகளை ஃபோக்கஸ் பண்ணுறவங்களுக்கு. ஸோ அடுத்தது IPO வாரம் ஸ்டார்ட் ஆகி போச்சு. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா IPO கசகசன்னு வந்துட்டு இருக்கு. ஸோ இதில் நேற்று வந்து நம்ம டாடா கேபிட்டல் அண்ட் இந்த LG electronics பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். இதில் நான் என்ன ப்ரிஃபர் பண்ணுறங்கிறதையும் மென்ஷன் பண்ணியிருந்தேன். ஸோ அடுத்தது வந்து கனரா ரொபோக்கோவோட ஐபிஓ பார்த்தீங்கன்னா இந்த வாரம் வந்து வரப்போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ டார்கெட் அப்படின்னு பார்க்கும்போது இதோட ப்ரைஸ் அப்படின்னு பார்க்கும்போது 253 ரூபாலேருந்து 266 ரூபா அப்படிங்கிற ஒரு ப்ரைஸ் பேண்டில் வைக்க போகிறாங்க. அக்டோபர் 9 பார்த்தீங்கன்னா இந்த ஐபிஓ வந்து ஓப்பன் ஆகும். ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் அதாவது அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு செய்தி வந்து கிடச்சிருக்கு. ஸோ இதையும் நம்ம பார்ப்போம். ஸோ என்ன ஒரு மதிப்பீடில் வருது அப்படிங்கிறத பார்த்துட்டு இந்த ஐபிஓவையும் நம்ம பிக் பண்ணலாமா வேண்டாமாங்கிற ஒரு டிசிஷன் எடுப்போம். ஸோ வெயிட் பண்ணுவோம். ஸோ இன்னும் வந்து டைம் இருக்குது. இன்னும் ஒரு ஓப்பன் ஆகக்கூடிய டேட்டே பார்த்தீங்கன்னா அக்டோபர் 9 தான். நம்ம நாளைக்கு இல்லை நாளான்னைக்கு இந்த ஐபிஓ பற்றி டிஸ்கஸ் பண்ணுவோம். அதே மாதிரி டாடா கேபிட்டல் லாஸ்ட் டேயில் ஏதாச்சும் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுதா அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறமா அதை ஃபோக்கஸ் பண்ணலாமா வேண்டாமாங்கிற ஒரு டிசிஷனையும் நம்ம எடுத்துக்கலாம். அடுத்தது எலி லில்லி கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. எலி லில்லி பார்த்தீங்கன்னா இந்தியாவில் ஒரு $1 பில்லியன் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. அவங்களுடைய மேனுஃபேக்சரிங் கெப்பாசிட்டியை எக்ஸ்பேண்ட் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. இது வெறும் இந்த வெயிட் லாஸ் ட்ரக்குக்கு மட்டும் இல்லை. ஸோ கேன்சர் ட்ரக், அது போக இன்னும் மற்ற நோய்களுக்கான ட்ரக்ஸையும் வந்து இங்கே வந்து தயாரிக்க போகிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம நாட்டில் முதலீடு பண்ணுறது இது நம்ம நாட்டுக்கும் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல விஷயமா தான் பார்க்கப்படுது. ஸோ எலி லில்லியும் அவங்களுடைய பிஸ்னஸை இந்தியாவில் எக்ஸ்பேண்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத இதன் மூலியமாக நம்ம புரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பல இன்ஃபர்மேஷன் பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இன்னைக்கு நம்ம இன்னொரு ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.